விழுந்து கிடந்தால் சிலந்திகூட நம்மை சிறைபிடிக்கும் எழுந்து நடந்தால் எரிமலையும் நமக்கு வழி கொடுக்கும் என்ற பொன்மொழிகளை தன் மனதில் கொண்டு எப்படியாவது முன்னேறிவிட வேண்டும் என்று அயராது உழைத்து கொண்டிருக்கும் ஒரு இளைஞரை இன்று நாம் பேட்டி காண செல்ல இருக்கின்றோம் அவருடைய பெயர் மிஸ்டர் பெரியசாமி ஊர் ஆத்தூர் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நம்மிடம் அவர் முதல் முதலில் பனியன் துணியிலிருந்து நூல் வேஸ்ட்டாக பிரிக்கும் இந்த செமி ஆட்டோமேட்டிக் இயந்திரத்தை வாங்கியிருந்தார் நம்மிடம் இன்றும் அவர் தன்னுடைய முழு முயற்சியையும் கொடுத்து இந்த தொழிலை நடத்தி கொண்டு வருகிறார் அவருடைய அனுபவங்களை கேட்டு தெரிந்து கொள்வதற்காக இன்று நாம் ஆத்தூர் செல்ல இருக்கின்றோம் வாருங்கள் என்னுடன் இணைந்து மக்கள் எல்லாருக்கும் வணக்கம் இன்னைக்கு நாம் பார்த்தீங்கன்னா ஆத்தூர் இருக்கிறோம் ஆத்தூர்கிட்ட மஞ்சினி அங்கே போக போகிறோம் நம்ம அங்கே வந்து நம்ம கஸ்டமர் ஒருத்தர் மொதல் மொதல் செமி ஆட்டோமேட்டிக் மிஷின் வந்து நம்ம எடுத்தார் காட்டன் வேஸ்ட் பிரிக்கிறதுக்காக ஸோ அவர் வந்து எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு எப்படி வந்து இயந்திரம் ஓடுது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அவர்கிட்ட கேட்டு ரிவ்யூ எடுக்க போகிறோம் பார்க்கலாம் நம்ம ஆத்தூர் பஸ் ஸ்டாண்டில் நின்றுருக்குறோம் ஸோ வந்து நாம் இன்றைக்கி அவங்க கஸ்டமர்கிட்ட வந்து நம்ம ரிவ்யூ எடுக்க போகிறோம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அவர் வந்துருவார் நம்மளை பிக்கப் பண்ணுறதுக்கு சரிங்களா ஸோ நேரடியாக அவரோட இடத்துக்கு போய் மொதல் மொதல் நம்மகிட்ட மிஷின் வாங்கினவர் இப்போ எப்படி ஓட்டிக்கிட்டு இருக்கிறாரு எப்படி ப்ரொடக்ஷன் எடுக்கிறாரு எப்படி சேல்ஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு நான் நேரடியாக காட்ட போகிறேன் வாங்க மக்கள் எல்லாருக்கும் வணக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் பெரியசாமி அண்ணன் வந்து நம்மளை பிக்கப் பண்ணுறதுக்காக வந்துட்டார் அண்ணா வணக்கம் நல்லா இருக்கிறீங்களா நம்ம குடோனுக்கு போகலாங்களா ஓகேங்கண்ணா மக்களே வாங்க அவருடைய குடோனுக்கு போகலாம் மக்களே நம்ம இப்போ ஃபைனலாக மஞ்சினி வந்துட்டோம் நம்ம நேரமாக என்ன தெரில அண்ணனோட வண்டி பேக் டயர் பஞ்சர் ஆகிப்போச்சு ரெண்டு பேரும் வண்டி தள்ளிட்டு போயிட்டுருக்குறோம் சரிங்களா நான் அவரோட குடோனுக்கு போய் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன் மக்கள் எல்லாருக்கும் வணக்கம் ஃபைனலாக வந்து நம்ம மஞ்சனி வந்துட்டோம் இப்போ வந்து நம்ம குளஞ்சியப்பர் கார்மெண்ட்ஸ் வேஸ்ட் அண்டு ஈகோ சிஸ்டத்தில் நம்பிக்கிட்டோம் இவர் தான் வந்து நம்மகிட்ட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மிஷின் வாங்கினவர் இதோட ஓனர் பேர் வந்து மிஸ்டர் பெரியசாமி அண்ணனா வந்து நம்ம இப்போ மீட் பண்ண வரோம் இதுதான் வந்து அவருடைய செக்ஷனு கடை அண்ணா வணக்கம் இவர் தான் வந்து நம்ம பெரிய அண்ணன் ஏற்கனவே நம்ம வீடியோஸில் இவரை காமிச்சிருப்போம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஒரு ரெட் கலர் டிஷர்ட் போட்டு வந்திருப்பார் இப்போது நேரடியாக வந்து நம்ம மிஷினை எடுத்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கினது இவர் தான் அதில் ஒரு ஹைலைட்டு இவர் வாங்கின நேரம் நம்மளுக்கு பிஸ்னஸ் நல்லா டெவலப் இருக்குது பார்த்திங்கன்னா இதுதான் அவர் எடுத்த மிஷினு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பேஜ் மிஷினு நூல் பிரிக்கிறார் பாருங்கள் அவர் எப்படி பிரிக்கிறார் அப்படிங்கிறத பாருங்கள் பாருங்க எவ்வளோ தளவு பிரித்து வச்சுருக்காரு பாருங்கள் அது வந்து பிரித்த நூலுங்க அதெல்லாம் இது வந்து தளவு பிரித்து வச்சது துணியெல்லாம் வந்து இந்த இடத்துல கிடக்குதுங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா துணி இதில் வந்து துணி நம்ம அனுப்புனதுக்கப்புறம் சிறுசு தனியாக பெருசு தனியாக பிரிச்சிருவார் பெருசெல்லாம் வந்து இந்த மாதிரி கையில் தளவு பிரித்து மிஷினுக்குள்ளே ஃபீட் பண்ணிடுவார் சின்னதெல்லாம் வந்து கையில் பிரிக்கி போட்டுருவாரு இந்த மாதிரி வந்து அவரே வந்து செப்பரேட் பண்ணி ஈஸியாக பண்ணிட்டுருக்குறாரு அண்ணா வணக்கங்கண்ணா அண்ணா உங்கள் பேரை சொல்லி அறிமுகப்படுத்திக்கிங்க மக்களுக்கு

அதை மக்களுக்கு அப்படியே கொஞ்சம் உதறி காமிச்சுருங்க இந்த இந்த கிளாத் மேலே அதான் டஸ்ட்டு கிஸ்ட் வருதா அப்படின்ட்டு மக்களே பாருங்கள் எந்த ஒரு டஸ்ட்டும் கிடையாது தெளிவாக இருக்குது நூறு கிலோ ஓட்டினா நூறு கிலோவுக்கு அப்படியே அவுட் புட் வரும்னு நினைக்கிறேன் இருந்தாலும் அண்ணா நினைக்கிறப்போ ஆனால் நூறு கிலோ ஓட்டினீங்கன்னா இதில் எவ்வளோ வேஸ்டேஜ் போதுங்கண்ணா நூறு கிலோவுக்கு அரை கிலோ வேஸ்டேஜ் போதுங்களா ஓகே ஓகே ஓ சரி சரி சரிங்க அதுவும் வேஸ்டேஜ் இல்லை அதுவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் நூலு அப்படியே நூலுக்குள்ளே போட்டு அந்த மாதிரி சுருட்டிக்கலாம் ஓகே ஓகே ஓகேங்க

நூற்றி பதினஞ்சு இருபதுனா மூட்டையாக கொடுத்துட்றீங்க அப்படி ஐம்பது கிலோவா பாக்கெட் போட்டிங்கன்னா நூற்றி முப்பது நூற்றி நாற்பது ஓகே ஓகேங்கண்ணா இப்போ நம்ம மிஷினில் நீங்கள் மாதம் எவ்வளவு ஏர்ன் பண்ணுறீங்க சம்பாதிக்கிறீங்க மாதம் பார்த்தீங்கன்னா சிங்கிளாக யூஸ் பண்ணுறதுனால கிட்டத்தட்ட இருபது ரூபாய்க்குள்ளே சம்பாதிக்கும் இருபது ரூபாய்க்குள்ள அப்ராக்சிமேட்டாக ஒரு ஆள் இருந்தாங்கன்னா அதுக்கு மேலே கூட சம்பாதிச்சுக்கலாம் சரி சரிங்க இப்போ நான் கொடுக்கறது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கடை அவ்வளோதாங்கண்ணா இது பட்சம் அவ்வளோதான் கொடுக்க முடியுதுனால ஓ அப்படியே கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீதி இருக்கிற வேஸ்ட்டை வந்து நம்ம சும்மா அப்படியே லைனுக்கு போகிற மாதிரி போவாங்க சரிங்கண்ணா போயிட்டு ஒவ்வொரு இடத்துல கொடுக்க வேண்டிய இடத்துல அது கேட்குறவங்களுக்கு ஒரு அஞ்சு பாக்கெட்டு பத்து பாக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க கொடுத்துட்டு அப்படியே வர அமௌண்ட்டு எடுத்துக்கோங்க வந்தோம் அதிலே பார்த்தீங்கன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் ரூபா வந்து லைனுக்கு போயிட்டு லைனுக்கு போகிறதுலே அப்புறம் மொத்தமாக கொடுத்தோம்னா அதுல ஒரு நாற்பது கிலோ கொடுக்குறோங்கன்னா ஒரு நாலாயிரத்தி எட்நூறு சம்திங் அந்த மாதிரி வருதுங்கண்ணா ஓ சரி சரி சரிங்க அதுக்குனியா காசு சொல்லிட்டு நம்ம நூத்தி இருபது இருபது ரூபாய்க்குற மாதிரி பண்ற மாதிரி பாயிட்டு ஒரு நாலு நாலு கிலோ அஞ்சு கிலோ அப்படி வாங்குற மாதிரி நூத்தி நாற்பது ரூபாய்க்கே கொடுத்துடலாமா அது மொத்தமாக ஆர்டர் கேட்காத பொறுத்து நம்ம பண்ணி கொடுத்துருவோம் சரி சரி சரிங்க அந்த மாதிரி பண்ணி கொடுக்குறதுனால கொஞ்சம் சேர்த்து வரும் ஓஹோ மொத்தமாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லாபம் இருக்கும் ஆனால் ரொம்ப லாபம் இருக்காது லாபம் இருக்காது சேல்ஸ் அதிகமாக இருக்கும் ஆனால் ப்ராஃபிட் மார்ஜின் கம்மியாக இருக்கும் சரிங்க இப்போ ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ ப்ரொடக்ஷன் எடுக்க முடியுதுங்க நம்ம மிஷினில் அஞ்சு கிலோ எடுக்கணும் ஒரு மணி நேரத்துக்கு அஞ்சு கிலோ வரைக்கும் எடுக்கலாங்களா சரி சரிங்க துணியை பொறுத்து ஓ வெடுற நேக்கு பொறுத்து அதான் துணியை பொறுத்து நம்ம விடுற அந்த நேக்கு பொறுத்து அஞ்சு கிலோ வரைக்கும் எடுக்கலாம் மக்களை கம்பெனியே வந்து நாலு கிலோ தான் ரெக்கமெண்ட் பண்ணுது ஆனால் அஞ்சு அண்ணன் வந்து அஞ்சு கிலோ வரைக்கும் எடுக்கிறேன்னு சொல்கிறாரு ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நம்ம நம்ம கொடுக்குற ரெக்கமெண்டேஷனுக்கு மேலே வந்து அவர் ப்ரொடக்ஷன் பண்ணிகிட்டு இருக்காருங்கிறது கேட்கும்போது ரொம்ப வந்து மகிழ்ச்சியாக இருக்குது இவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது மாதத்துக்கு முன்னாடி நம்ம முத மொதல் மிஷின் லான்ச் பண்ணும்போது முதல் மிஷின் இவர் தான் வந்து எடுத்தார் ஸோ அன்னையிலிருந்து இன்றை வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக ஓட்டிக்கிட்டு இருக்கிறாரு நம்மளுடைய காம்படேட்டர்ஸ் மிஷினெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்டிவேட் சும்மா தான் கிடக்குதுங்க சரிங்களா ஆனால் நம்ம மிஷின் வந்து இன்றைக்கி கில்லி மாதிரி ஓட்டிக்கிட்டு இருக்குது அதை வந்து நீங்கள் லைவாகவே பார்க்கலாம் எவ்வளவு துணி வந்து தளவு பிரித்து வச்சுருக்கிறாரு எவ்வளோ நூல் பிரித்து வச்சிருக்கிறாரு இப்போது இன்றைக்கி மட்டும் செஞ்சதுங்க இவ்வளவு ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் நேரடியாக வந்து பார்த்துட்டீங்க அதனால் வந்து மக்களுக்கு வந்து இப்போ சந்தேகமெல்லாம் தீர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன் மேலும் ஏதாவது சந்தேகமாக இருந்தால் என்னுடைய நம்பர் இந்த வீடியோவில் போடுறேன் எனக்கு கால் பண்ணுங்கள் சரிங்களா நன்றி வணக்கம் மக்களை இந்த வீடியோவில் நாங்கள் ரிவ்யூ எடுத்திருக்கிறது எல்லாமே இந்த வெள்ளை கலர் செமி ஆட்டோமேட்டிக் மிஷினை மட்டும்தான் பக்கத்தில் இருக்கிற ப்ளூ கலர் மிஷினுக்கும் என்னுடைய கம்பெனிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை சரிங்களா நன்றி வணக்கம்